அமைதியும் ஆனந்தமும் அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும். ஆன்மீக மெய்யன்பர்களே, சித்தர்களை பின்பற்றுகின்ற எமதருமை பக்தர்களே, பாக்கியவான்களே, உங்கள் அனைவருக்கும் ஞானி பிருந்தாவனரின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். 2025ஆம் ஆண்டு தொடங்கிவிட்டது. இந்நன்னாள் முதல் உங்களது வாழ்க்கையிலும் உங்களது குடும்பத்தார்களின் வாழ்க்கையிலும் ஆரோக்கியமான தேகமும் நிம்மதியான மனமும் அளப்பெரிய பொருளாதாரமும் ஆத்மீக வாழ்வில் முன்னேற்றமும் பெற்றிட எல்லாமல்ல இறைவனும் சர்வலோக தெய்வங்களும் சர்வலோக சித்தர்களும் குருநாதர் போகரப்பாவும் அருள் புரிந்திட வேண்டுகின்றோம். நமசிவாய வாழ்க. போகரப்பாவின் அருளாணைக்கிணங்க சிறிது காலம் யாம் தவ வாழ்க்கையில் பொறுமை காத்து வந்தோம். மீண்டும் உங்களுக்காக குருநாதரின் உத்தரவிற்கிணங்க சித்தர்களின் மெய்ஞான மார்க்க உண்மையினை அறிவித்து உணர்த்திட தொடங்கிவிட்டோம். எமது தொண்டாகிய தானமும் தவமும் தர்மமும் உங்களுக்காக வழங்குகிறோம். இது நாள் வரை எமது கருத்துக்களை பின்பற்றி மீண்டும் யாம் வருவோம் என்று நம்பிக்கையுடன் காத்திருந்த உலகெங்கிலும் வாழும் எமது மெய்யன்பர்களுக்கு ஆத்மார்த்தமான நன்றிகளும் ஆசீர்வாதங்களும். கணபதியின் ரகசியம் இவ்வாண்டின் முதல் அற்புத சித்தர் சிகிச்சை நிகழ்ச்சியாக வழங்க உள்ளோம். பொதுவாக நீங்கள் அனைவரும் கணபதி வழிபாடு செய்து கொண்டிருப்பீர்கள். இது அண்ட தத்துவம் சார்ந்தது. சித்தர்கள் கூறும் உயரிய ஆன்மீகம் பிண்ட தத்துவ வழிபாடு. இரண்டிற்கும் மிகப்பெரிய வித்தியாசம் உள்ளது அன்பர்களே. சிவாலயத்திலும் அரச மரத்தடி ஆலமரத்தடியிலும் வீதிக்கு வீதி அமைந்திருக்கும் விநாயகர் கோயிலில் சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு செய்கின்றீர்கள். அப்படியிருந்தும் உங்களது வாழ்க்கையில் முழுமையான சங்கடங்கள் தீர்ந்து விட்டதா என்று சற்றே சிந்தித்து பாருங்கள். இல்லை என்பதே உண்மை. ஏனென்றால் அண்ட தத்துவம் பிண்ட தத்துவமாகிய இரண்டுமே உங்களது வாழ்க்கையை நடத்துகின்றது.
சித்தர்கள் கூறுவது அண்ட தத்துவம். சித்தர்கள் உரைக்கின்றார்கள், அண்டத்தில் உள்ளது நமது பிண்டத்திலும் உள்ளது என்று. ஆக கோயிலுக்கு சென்று அண்டத்தில் உள்ள கணபதியினை வழிபடும் பொழுது சிறிது சங்கடங்கள் நீங்குகின்றது. பின் மீண்டும் நமது வாழ்க்கையில் சங்கடங்கள் வந்து விடுகின்றது. இது இன்று போய் நாளை வா என்பது போல் இன்று ஒரு நாள் நம்மை விட்டு சங்கடங்கள் துளைந்தாலும் மீண்டும் மீண்டும் நமது வாழ்க்கையில் சங்கடங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் உங்களது வாழ்க்கையில் பிண்டமாகிய உடலில் உள்ள கணபதியினை தியானத்தின் மூலம் வழிபாடு செய்தீர்களானால் வாழ்வில் சங்கடங்கள் பரிபூர்ணமாக நீங்கிவிடும். அனைத்து காரிய தடைகளும் விலகிவிடும். இப்படிப்பட்ட அற்புதமான உண்மையினை சித்தர்கள் அன்றே உரைத்திருந்தார்கள். உள்ளம் பெரும் கோயில் ஊனுடம்பே ஆலயம் என்று. ஆகவே உங்களது உடலாகிய ஆலயத்தில் உள்ள உங்கள் கணபதியினை தியானத்தின் மூலம் வழிபடும் அதிரகசிய மெய்ஞான தியானத்தினையும் அஷ்ட ஐஸ்வர்யங்களை அள்ளித்தருளும் சொர்ணாகர்ஷண பைரவ தியானத்தினையும் உங்களது கர்மவினை மற்றும் கர்ம வியாதியினை போக்கும் பஞ்சாட்சர மாறுதல் தியானத்தினையும் கணபதியின் ரகசியங்களை சித்தர்கள் அருளிய மெய்ஞான சத்சங்கமாகவும் உங்களது நியாயமான ஒரு காரியத்தினை நிறைவேற்ற போகரப்பா அருளிய தங்க பஸ்ப விபூதி மூலம் தீர்வு காணும் தியானத்தினையும் வருகின்ற 5/1/2025 ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் அற்புத சித்தர் சிகிச்சை நிகழ்ச்சியாக சென்னை கிண்டியில் உள்ள ஹபிலிஸ் ஹோட்டலில் வழங்க உள்ளோம். விருப்பமுள்ள மெய்ஞான அன்பர்கள் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். நிகழ்ச்சி தொடர்பிற்கு gnanibrundavanar.org என்ற இணையதளம் மூலம் முன்பதிவு செய்யலாம். அல்லது 9443399023 9443399023 அல்லது 9442917888 9442917888 என்ற அலைபேசி எண்கள் மூலமாகவும் முன்பதிவு செய்து கொள்ளலாம். உங்களது வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திட எல்லாம் வல்ல இறைவனையும் சர்வலோக தெய்வங்களையும் சர்வலோக சித்தர்களையும் குருநாதர் போகர் அப்பாவினையும் பிரார்த்திக்கின்றோம். பரிபூரணம் பரிபூரணம் பரிபூரணம்.